வணக்கம் அன்புறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி ஒரு பதிவு போட்டேன். இது மாதிரி மகாராஷ்டிராலையும் இப்போ கோவையிலையும் இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி. இப்போ அதுக்கு அடுத்தது இன்னொரு இந்த வருத்தத்தோட கண்ணில் கண்ணீரோட நான் ஒரு பதிவை போட்டு முடித்த அடுத்த நொடி நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது இந்த கிருஷ்ணகிரி பிரச்சனையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிவராமன், அவனையெல்லாம் பேர் சொன்னாலும் தப்பு இல்லை, அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கலனாலும் தப்பு இல்லை, பிரச்சனை இல்லை. அந்த கேடுகட்ட நாய் இறந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன், கவர்மெண்ட்டு இது மாதிரி எல்லாரும் சாவட்டும், இது வந்து கொலை தான், இதுக்கு காரணமாக ஏன் விசாரணை, என்னத்துக்கு விசாரணை, தூக்கி போடு அந்த நாயை, அந்த நாயெல்லாம் இனிமேல் க்ளோஸ் பண்ணிடு, அந்த நாயோட சப்ஜெக்டையே எடுத்து எதுக்கு அதை பற்றி எதையுமே விசாரிக்கணுங்கிற அவசியமே இல்லையே. எனக்கு என்ன மனசுக்குள்ள ஒரு ஆறுதல்னா, இதே மாதிரி எல்லா நாயும் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடணும். அது அதுவாக செத்துச்சா இல்லை வாயில் பிடிச்சி ஊற்றுனாங்களா, எது நடந்திருந்தாலும் சரி, எல்லா நாயும் தற்கொலை பண்ணிட்டு சாவட்டுங்கிறேன். பாருங்க, நீங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து டிலே பண்ண, மனிதாபிமானம் பார்த்து டிலே பண்ண டிலே பண்ண வரிசையாக சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. திரும்பவும் கேட்குறேன், உங்கள் வீட்லேயும் பசங்க இருக்காங்க, நீங்கள் கொந்தளிக்கிறீங்க, சுப்ரீம் கோர்ட்டு கொந்தளிக்கிறீங்க, நாங்கள் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனாலும் உங்கள் கொந்தளிப்பு கொந்தளிப்பாகவே மட்டும்தாங்க இருக்குது, நடந்துகிட்டே இருக்குது பாருங்க. எங்கே வந்து முடிஞ்சிருக்கு, 4 வயசு பாப்பாவில் வந்து முடிஞ்சிருக்கு இந்த பிரச்சனை. பட் சிவராமன் இறந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. நன்றி.